இது என்ன மூலிகை, இதில் என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு, அதுவும் இன்றைக்கி ஒரு நாள் ஒன்பதாம் தேதி இன்றைக்கி கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு நம்ம கேட்லாகில் இருக்கிற ஏதோ ஒரு பிளான்ட்டு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ரெண்டு சீட்ஸு, ஏன்னா பிளான்ட்டு ஏதோ ஒன்று இல்லைன்னா சீட்ஸு ரெண்டில் ஏதாவது ஒன்று வேணுன்றவங்க செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளான்ட்டு சீட்ஸு ஃப்ரீ, அதுக்கப்புறம் கொரியர் சார்ஜும் ஃப்ரீங்க. ஏன்னா இந்த மூலிகையை பற்றி தவறான தகவல் சொல்லி வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இதோட பேரும் தவறாக சொல்கிறீங்க, இதோட மருத்துவ பயன்களும் தவறாக சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது இதுக்கும் அதுக்கும் வந்து செட்டே ஆகாது சுத்தமாக, அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஏன்னா மக்கள் நிறைய பேர் நம்மளை நம்பி தான் சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு வீடியோ பார்க்குறாங்க. நம்மளே போய் சொன்னால் அவங்க எப்படி அவங்க வந்து கண்டுபிடிக்க முடியும்? அதனால் யாரும் வந்து பிஸ்னஸ்க்காக தவறான தகவல் சொல்லியெல்லாம் சேல்ஸ் பண்ணாதீங்க. முதல்ல வந்து ஒரு மூலிகை அப்படின்னா அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு சில மூலிகை வந்து நார்மலாக சாப்பிடலாம், ஒரு சில மூலிகை வந்து மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் சாப்பிடணும். ஏன்னா ஒரு சில மூலிகை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி வாங்கிக்கோங்கன்னு சொல்லக்கூடாது. தவறான தகவல் வந்து சொல்லாதீங்க ப்ளீஸ்.